வணக்கம் மக்களை, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஸோ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதுமே பொதுக்கூட்டங்கள் நடத்த தவெக தேர்தல் பிரச்சார குழுவினர் வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதுமே இந்த தேர்தல் பிரச்சாரம் வந்து நடக்கணும் அப்படிங்கிற டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான முதல் கூட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளை வந்து சென்னை ராயபுரத்தில் உள்ள YMCA மைதானத்தில் வந்து நடக்க போகுது. ஸோ இதற்கு வந்து தலைமை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா செங்கோட்டையன் தலைமையில் வந்து இந்த கூட்டம் வந்து நடக்க போகுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக தமிழகம் முழுவதும் வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கான டிசிஷன் எடுக்க போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சார குழு உறுப்பினர்கள் மற்றும் சென்னை மாவட்ட கழக செயலாளர்கள் கலந்து கொள்ளும் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டமும் வந்து நடைபெற உள்ளது. ஸோ இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் ஆலோசனை செய்யப்படதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த கூட்டம் வந்து அதுக்காக தான் பண்ணுறாங்க. ஸோ தமிழகம் முழுவதுமே இந்த பிரச்சாரம் வந்து நடக்க போகுது. ஸோ தவெக வந்து அதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. தளபதி விஜயுமே ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ இந்த மீன் பிட்வீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் சந்திப்புமே தளபதி விஜய் அவர்கள் வந்து யோசிச்சுட்டு தான் இருப்பார் கண்டிப்பாக. ஸோ எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மக்களிடம் வந்து சென்று அறிக்கையை வந்து ரெடி பண்ணுறதுக்குமே வந்து 5 மண்டலமாக போய் சென்று 12 பேர் சேர்ந்த குழுவினர் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அருள்ராஜா தலைமையில் வந்து ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து தவெகவோட அறிக்கை, தேர்தல் அறிக்கை வந்து மக்களிடம் கருத்து கேட்டு தான் அதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ஃபுல்லாகவே தவெகவோட அறிக்கையாக வரப்போகுது. ஸோ 5 மண்டலுக்குமே சென்று அவங்க வந்து கலெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி அதை வந்து வந்து அறிக்கையாக வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குமே வந்து விரைவாக செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. தேர்தல் வேலைகள்லாம் பரபரப்பாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் 50 நாள் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்குது. தவெகவோட ரீச் இன்னும் மேலும் வலுப்பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், கான்ஃபிடண்ட்டாக இருப்போம்.